இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் மகா கும்பமேளா ரொம்ப பிரமாதமாக நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 56 கோடி பேர், இந்தியாவில் மூன்றில் ஒரு பாகம் மக்கள் ஒரு இடத்தில் கூடியிருக்கின்றார்கள். அதாவது இந்த நாக் என்று சொல்வார்கள். இது வந்து கங்கை, இது வந்து யமுனை, இது வந்து சரஸ்வதி. அந்த நாக் ஒரு சின்ன பாயிண்ட் தான் திரிவேணி சங்கம் என்று சொல்வார்கள். அந்த இடத்தில் குளிப்பதற்காக 55 கோடி பேர் நாகசாதுக்களிலிருந்து உலகத்தில் இருக்க எல்லா சாமியார்களும் எல்லா மனிதர்களும் வந்து அட்ராக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதாவது 144, அதாவது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர்றது கும்பமேளா. இது வந்து 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மகா கும்பமேளா. லைஃப்பில் ஒரு டைம் தான் இந்த கும்பமேளா நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததுக்கப்புறம் அதை பார்க்க முடியாதுங்கிறதுனால உலகமே திரண்டு வந்து எல்லா விஐபிஸில் ஆரம்பித்து எல்லாம் அங்கே வராதவர்களே இல்லை அப்படிங்கிற லெவலில் இருந்துச்சு. அப்படி இருந்தும் அந்த கங்கை நீர் வந்து ஓரளவுக்கு மாசுபடாமல் ஓரளவுக்கு அதை சுத்தமாகங்கிறது இவ்வளோ 55 பேர் நம்ம யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய ஒரு கோயில் திருவிழா இருக்கின்றது. இந்த திருவிழாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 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 50,000 பேர் 1 லட்சம் பேர் கூடினாலே அதில் அவ்வளோ பிரச்சனைகள் வரும். கிட்டத்தட்ட 55 கோடி பேர் வந்துட்டு போயிருக்காங்க. ஒரு சில சிறு அசம்பாவிதங்களை தவிர பெரிய அசம்பாவிதங்கள் எதுவுமே நடக்கலை. அந்த கவர்மெண்ட் அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக அவ்வளோ பர்ஃபெக்டாக அதை தண்ணியை உடனே உடனே க்ளீன் பண்ணிட்டு போகிற ஒரு இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றிட்டே இருந்து எல்லா சாமியார்களும் இது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அதாவது உலக நாடுகளே வியந்து போகிற அளவுக்கு அவ்வளோ லட்சக்கணக்கான டென்ட்ஸு, லட்சக்கணக்கான ஆதீனங்கள், லட்சக்கணக்கான அதாவது ஆசிரமங்கள் எல்லோருக்குமே டென்ட் அமைச்சு கொடுத்து எல்லோருமே குளிக்க வைக்கணும். நாகசாதுக்கள் பாரம்பரியமாக வச்சு அதுக்குள்ளே அவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் அந்த சின்ன நகரத்துக்குள்ளே அதை வந்து 58 கோடி பேரை குளிக்க வச்சு வெளில இருந்துட்டு உண்மையிலே ஆதியோகிக்கு வந்து பெரிய பாராட்டை தான் கொடுக்கணும் நண்பர்களே. அதனால் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு வந்து இது வந்து சாதாரண விஷயமா தெரியும். இது ஒரு வரலாற்று சாதனை, ஹிஸ்டாரிக்கல் சாதனை, இந்திய சாதனை என்று தான் சொல்ல வேண்டும்.